ஓம் சாந்தி. 25-02-2025. இன்றைக்கு பாப்தாதுடைய சந்திப்பு சிவஜெயந்தி முன்னிட்டு இருக்குது. பாபா கூட அந்த ஜெயந்தியினுடைய உத்தேசம், லட்சியம், பாபா மீண்டும் சொர்க்கத்தை இந்த பூமியில் படைக்க வந்திருக்காரு, இந்த செய்தியை எல்லோருக்கும் எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சேவை பற்றி தான் விஸ்தாரமாக நமக்கு புரிய வைக்கிறாரு. வாங்க, இன்றைய முரளிய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. சொர்க்கத்தின் இறை தந்தை வந்திருக்கின்றார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள். பாபா கேள்வி கேட்குறாங்க, சொர்க்கத்திற்கு அதிபதியாக மாறக்கூடிய மகிழ்ச்சி எந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்னு கேட்குறாரு. பதில் சொல்கிறாங்க பாபா, அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் வர முடியாது. நாம் மிகப்பெரிய ஆட்கள், அதாவது பிராமண உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள். நம்மை எல்லையற்ற தந்தை இவ்வாறாக, அதாவது லட்சுமி நாராயணர் தேவதையாக மாற்றுகின்றார் என்ற போதை அவங்களுக்கு இருக்கும். அவருடைய நடத்தை மிகவும் மேன்மையானதாக இருக்கும். அவர்களால் மற்றவர்களுக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை தராமல் இருக்கவே முடியாது என்றார் பாபா. ஓம் சாந்தி. முக்கியமாக பாரதம் மற்றும் முழு உலகிற்கும் இந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும் என பாபா புரிய வைக்கின்றார். மேலும் குழந்தைகள் அறிகிறீர்கள், நீங்கள் அனைவரும் தூதுவர்கள். இப்பொழுது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டு இருக்கின்றது என்ற செய்தியை அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டும் என்றார் பாபா. சொர்க்கத்தின் இறைத்தந்தை என்று யாரை அழைத்தோமோ அவரே ஸ்தாபனை செய்வதற்காக பாரதத்தில் வந்திருக்கின்றார். இந்த நற்செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கான கட்டளையாகும். ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தர்மத்தை பற்றிய ஆர்வம் இருக்குது. முஸ்லீமுக்கு அவங்க தர்மத்து மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கிறிஸ்டினுக்கு அவங்க தர்மத்து மேலே அன்பு இருக்கும். உங்களுக்கும் ஆர்வம் இருக்கின்றது. நீங்கள் மகிழ்ச்சியான செய்தியை கூறுகின்றீர்கள். பாரதத்தின் தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. அதாவது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆகி கொண்டிருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சி உள்ளுக்குள் இருக்க வேண்டும். யாருக்குள் இந்த மகிழ்ச்சி இருக்கின்றதோ அவர்களுக்கு எந்த விதமான துக்கமும் இருக்காது. நாம் பாரதத்திற்கு எல்லையற்ற மகிழ்ச்சியான செய்தியை கூறுகின்றோம் என்ற நினைவு எப்போதும் குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். சகோதரிகளே, சகோதரர்களே, வந்து இந்த மகிழ்ச்சியான செய்தியை கேளுங்கள் என பாபா அச்சடித்தது போன்று முழு நாளும் எப்படி அனைவருக்கும் இந்த செய்தியை கூறுவது என்ற சிந்தனை இருக்க வேண்டும் என்றார் பாபா.
எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கின்றார். இந்த லட்சுமி நாராயணன் படத்தை பார்த்து முழு நாளும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த மாதிரி ஆக போகிறோம் அப்படின்னு படத்தை பார்த்து பார்த்து பார்க்கும்போது நான் உள்ளுக்குள்ளார மகிழ்ச்சி பொங்கும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் மிகப்பெரிய மனிதர்கள். ஆகவே உங்களுக்குள் எந்த ஒரு அவகுணங்களும் இருக்கக்கூடாது, காட்டுவாசிகளுடைய நடத்தை இருக்கக்கூடாதுன்றார் பாபா. நாம் குரங்கை விட மோசமாக இருந்தோம் என அறிகிறீர்கள். இப்பொழுது பாபா நம்மை இவ்வாறாக, அதாவது தேவதையாக மாற்றுகின்றார். எனவே எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். ஆனால் அதிசயம் என்னென்னா குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இல்லை அப்படின்றார் பாபா. அனைவருக்கும் உற்சாகத்தோடு இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்றதில்லை அப்படின்றார் பாபா. பாபா உங்களை தூதுவர்களாக மாற்றி இருக்கின்றார். அனைவரும் காதுகளிலும் இந்த செய்தியை கொடுத்து கொண்டே இருங்கள் என்றார் பாபா. நம்முடைய ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எப்பொழுது படைக்கப்பட்டது, பிறகு அவங்க எங்கே போயிட்டாங்க என்பது பாரதவாசிகளுக்கு தெரியவே இல்லை. இப்பொழுதோ சித்திரங்கள் மட்டும் இருக்கின்றது, மற்ற தர்மங்கள் அனைத்தும் இருக்குது. ஆனால் ஆதி சனாதன தேவதா தர்மம் மட்டும் இல்லை. இந்த சித்திரங்கள் எல்லாம் பாரதத்தில் தான் இருக்குது. பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்கின்றார். எனவே நீங்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறினால் உங்களுக்குள்ளாரையும் மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்றார் பாபா. இந்த லட்சுமி நாராயணர் சொர்க்கத்திற்கு அதிபதியாக இருந்தாங்க இல்லைங்களா? பிறகு அவர்கள் எங்கே சென்றனர்? இதை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. ஆகவே தான் முகம் மனிதர்களைப் போன்றும் நடத்தை குரங்கை போன்றும் இருக்கின்றது என கூறப்படுகிறது என்றார் பாபா. யாருக்கு இல்லற விவகாரங்களில் பந்தனம் இல்லையோ, அதாவது முதியோர்களாக இருக்காங்க, விதவைகளாக, குமாரிகளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த பந்தனும் இருக்காது. அவங்களுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சேவையில் ஈடுபட வேண்டும் என்றார் பாபா. பாபா சொன்னாங்க, இந்த சமயம் திருமணம் செய்வது மிகவும் நஷ்டம். திருமணம் செய்யாமல் இருப்பதே சுதந்திரமானது. நீங்கள் தூய்மையான உலகிற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த சேவையில் ஈடுபட்டுடுங்க. படக்கண்காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வைக்க வேண்டும். படக்கண்காட்சிகள் வைப்பது ரொம்ப நல்லது அப்படின்றார் பாபா. தனது ராஜ்ய பாக்கியத்தை அடையுங்கள் என பாபா கூறுகின்றார். நீங்கள் 5000 வருடத்துக்கு முன்பு ராஜ்ய பாக்கியத்தை அடைந்தீர்கள். இப்பொழுது மீண்டும் அடையுங்கள், என்னுடைய வழிப்படி மட்டும் செல்லுங்கள் அப்படின்றார் பாபா. நமக்குள்ளார என்னென்ன அவகுணங்கள் உள்ளனன்னு பார்க்கணும். நீங்கள் இந்த பேட்சஸ் மூலமாக கூட நிறைய சேவை செய்யலாம். இந்த பேட்சஸ் முதல் தரமான ஒரு பொருள் அப்படின்றார் பாபா. ஒரு பைசா மதிப்புடையதாக இருக்கலாம், ஆனால் இதன் மூலமாக எவ்வளவு உயர்ந்த பதவி அடைய முடியும், எவ்வளோ வேல்யூபிளானது அப்படின்றார் பாபா. அனைவரின் காதுகளிலும் இந்த செய்தியை கொடுக்க வேண்டும். இதுவே தந்தையின் உண்மையான மந்திரமாகும், மற்றதெல்லாம் பொய்யான மந்திரம் அப்படின்றார் பாபா. ஒவ்வொரு வார்த்தையும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புடையது என்று இந்த ஞானத்திற்காக தான் சொல்லப்படுகின்றது. பாபா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மதிப்புடையது. தந்தையோ ஞானக்கடல். இவருடைய ஒவ்வொரு ஞானத்தையும் வார்த்தையும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடையதாகும். நீங்கள் உலகிற்கே இதன் மூலமாக அதிபதி ஆகிறீர்கள், பல கோடி மடங்கு செல்வந்தர்களாக மாறுகிறீர்கள். இந்த மகிமை இந்த ஞானத்திற்காக தான் இருக்குது. பாபா சொல்கிறாங்க, அந்த சாஸ்திரங்களை படித்ததுனால ஏழையாகி தான் வந்திருக்கீங்க. எனவே இந்த ஞான ரத்தினங்களின் தானம் செய்ய வேண்டும் என பாபா மிகவும் எளிமையான முறையில் புரிய வைக்கிறாங்க. தனது தர்மத்தை மறந்து விட்டுள்ளீர்கள், வெளியே அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு பாரதவாசிகளுக்கு சொல்லுங்க. 84 லட்சம் பிறவிகள் என்று கூறியதனால எந்த விஷயமும் புத்தியில் இல்லை அப்படின்றார் பாபா. பாரதத்தின் ஒரே ஒரு ஆதி சனாதன அமைப்பு இருந்தது. அப்போது வேறு எந்த ஒரு தர்மமும் இல்லை. ஆனால் மனிதர்கள் 5000 வருடங்களுக்கு பதிலாக கல்பத்தின் ஆயுளை லட்சக்கணக்கான வருடங்கள் என எழுதிவிட்டனர். நீங்கள் மனிதர்களை இந்த அறியாமை என்ற இருளிலிருந்து வெளியே கொண்டு வாங்க அப்படின்றார் பாபா. அதுக்கான சேவை செய்யுங்க. ஆன்மீக சிந்தனை இருக்கிறவங்களுக்கு புரிய வைப்பது ரொம்ப எளிது. லட்சுமி நாராயண கோயிலில் சேவை செய்வது அனைத்தையும் விட நல்லதாகும். அவர்களை அவ்வாறு உருவாக்குவதும் சிவ தந்தையன்னு அவங்களுக்கும் போய் புரிய வைங்க அப்படின்றார் பாபா. தூய்மை இல்லாதவர்களை தூய்மையானவர்களாக ஆக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார் என்ற செய்தியை எல்லோருக்கும் சொல்லுங்க. பாபா சொல்கிறாரு, இந்த பழைய உலகம் விநாசமாக போகுது. அதனால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் இவங்கெல்லாம் நினைவுக்கு வரக்கூடாது. இந்த சரீரத்தை கூட மறக்கணும். தன்னை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைக்க வேண்டும், தூய்மையாக மாற வேண்டும் என்றார் பாபா. பாபாவை அதிகமாக நினைக்க வேண்டும் என்ற தீவிர ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிக்கோள், அது லட்சுமியோட படத்தை எதிரில் வச்சுக்கிங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இவ்வாறு மாற வேண்டும் என்ற மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. முழு நாளும் நான் இந்த லட்சியம் புத்தியில் இருந்ததுன்னா ஒருபோதும் எந்த விதமான சைத்தானுடைய வேலையும் செய்ய மாட்டீங்க அப்படின்றார் பாபா. பாபா சொல்றார், வீட்டில் அமர்ந்தபடியே அனைவரும் சம்பாதிக்க வேண்டும், மற்றவர்களையும் சம்பாதிக்க வைக்க வேண்டும். நீங்களும் சக்கரத்தை சுற்றணும், மற்றவங்களையும் சுத்த வைக்கணும். எவ்வளோ மற்றவங்களை நீங்கள் உருவாக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பதவி உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்றார் பாபா. பாபா தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாரு, நாம் எந்தளவு தகுதி அடைந்திருக்கின்றோம் என தனது நாடியை பார்க்க வேண்டும். தகுதி அடைந்து சேவையின் பலனை நிரூபித்து காண்பிக்க வேண்டும். ஞானத்தின் எல்லையற்ற வெளிப்பாட்டின் மூலம் பந்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு பாபாவின் வழிப்படி நடந்து உள்ளிருக்கும் அவகுணங்களை நீக்க வேண்டும்.
துக்கத்தில் இருக்கின்றோம் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு சுகம் நிறைந்தவர்களாக ஆக வேண்டும், ஞான ரத்தினங்களை தானம் செய்ய வேண்டும் அப்படின்றார் பாபா. பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து வாடிப்போவதற்கு பதிலாக கேளிக்கை என அனுபவம் செய்யக்கூடிய எப்பொழுதும் வெற்றியடையும் வெற்றியாளர் ஆவீர்களாக. இந்த புருஷார்த்த வாழ்க்கையில் நாடகப்படி பிரச்சனைகள் மற்றும் நிலைமைகள்லாம் வரவேண்டி இருக்கு. ஜென்மம் எடுத்த உடனேயே முன்னேறுவதற்கான லட்சியம் கொள்வது என்றால் இந்த சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளை அழைப்பது என்று பொருள் அப்படின்றார் பாபா. ஏன்னா பல ஜென்மங்களுடைய கணக்கு இந்த ஒரு ஷார்ட் பீரியடில் முடியணும் இல்லைங்களா? அதனால் நம்ம தூய்மையாகணும் லட்சியம் இருக்கும்போது இதெல்லாம் நம்ம முன்னாடி வரும். ஆனால் அதெல்லாம் எப்படி பார்க்கணுன்னா, இந்த பிரயாணத்தில் யாத்திரையில் அதெல்லாம் ஒரு சைடு சீன்ஸ் அப்படி பார்க்கணும் இந்த சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளை. அப்போ வந்து வெற்றியினுடைய பாதையில் கடந்து செல்லும்போது இந்த சைடு சீன்லேயே வரக்கூடாது அப்படின்னு நினச்சா அது எப்படி முடியும்? அதனால் அதெல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் அந்த காட்சிகளை கடந்து செல்வதற்கு பதிலாக என்ன பண்ணிடுறோம், ஏன், எதற்கு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கொஷின்லாம் போட்டு என்ன பண்ணுறோம், அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறோம். அப்படி கரெக்ட் செய்ய முயற்சி செய்யும்போது நடந்தது தந்தையினுடைய நினைவு நினைப்பிலிருந்து தளர்ந்து போயிடுறோம் அப்படின்றார் பாபா. அதனால் அந்த சைடு சீன்ஸ்லாம் பார்த்துட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். அப்போ அது ஒரு கேளிக்கை மாதிரி அனுபவமாகும் அப்படின்றார் பாபா. அதனால் நீங்கள் வந்து அதில் காட்சிகளை வந்து பார்த்துட்டு முன்னேறிப்படியே இருங்க, அப்பொழுது வெற்றியாளர் ஆவீங்க என்ற வரதானத்திற்கு உரியவர்களாக ஆகிடுவீங்கன்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாரு, மரியாதை நியமங்களுக்கு உட்பட்டு நடப்பது என்றால் மரியாதை புருஷோத்தம் ஆவதாகும். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.